இப்போ வந்து சிக்கன் கொடுக்காத பிள்ளைங்களாம் இங்கே ஒரு அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க யார் யாருன்னா மீனு, மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, மீனு வந்து மீனா, ம் மீனு, மீனா, மீனா, சரி மீனா குட்டி.
மீனவா அம்மா கூப்பிட்றாங்க பாரு.
இவன் வந்து இங்கே வாடா, இங்கே வாடா. இவன் வந்து சாய் குட்டி, சாய் குட்டி, சாய் குட்டி, சாய் குட்டி, ராம்குட்டி, ராம்குட்டி, ராம்குட்டி. அட தேவதை, என் அழகு தேவதை. இவங்க வந்து மல்லிகை முல்லை, மல்லிகை சொல்லு, மல்லிகை முல்லை சொல்லு, பாட்டு பாடு.
அது சாப்பாடு வேணும்.
சாப்பாடு வேணும். இவங்க வந்து மல்லிகை, இவங்க வந்து ரோஜா. அம்மாடி, சமத்தா இருக்காங்க. இப்போ என்ன சாப்பாடுன்னா தயிர் சாப்பாடு, தயிர் முட்டை. இப்போ வந்து சாதம் எடுத்தாச்சு, தயிர் இது. நாங்கள் எது எதையுமே கடையில் தயிர் த கடையிலே வாங்குறதில்ல. எல்லாம் அஞ்சு லிட்ரு ஆறு லிட்டருன்னு வாங்கி மொத்தமாக தயிர் உர ஊற்றி வச்சிடுறது. பிள்ளைகளுக்கு சேஃபாக நல்லாவும் இருக்கும். எல்லாம் சாப்பாடு ரெடியா? ரெடியாம்மா? இவங்க காமாட்சி, காமாட்சி இங்கே வாடி. ஆறு முட்டை. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னாக்கா, வெள்ளை கருவெல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் கருவு மட்டும் போட போகிறேன்.
இங்கே பாரு ராம,
ஒன்று ஒன்று வாயில் கொடுத்துடலாம்.
இங்கே பாரு சாய சாய இந்த குட்டிகளை பிடிச்சிக்கிட்டு திரியிறான்.
சாய்குட்டி, ராம்குட்டி, ராம்குட்டி, ராம் சாய்ராம். அவங்க பேர் ரெண்டு பேர் பேரு சாய்ராம்.
இவன் மீன் குட்டி.
மீனு, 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 மீனு.
வேணுமா சாப்பாடு? ராமுக்கு பசி வந்துடுச்சான். ராமுக்கு பசி வந்துடுச்சா? ராமு
இது மட்டும் போட்டால் கொஞ்சம் நல்லா சாப்பிடுதுங்க. வெள்ளை கருவு போட்டால் சாப்பிட மாட்டேங்குதுங்க. அது தனியாக ஒவ்வொரு பீஸ் கொடுத்துக்குவோம்.
அங்க பாரு தாமரை,
தாமரை,
அங்க பாரு உன்னை திட்டுறான்.
தாமரை
இங்க பாரு உன்னை திட்டுறாங்க ரெண்டு பேரும்.
திட்டுறீங்களாடா?
தட்டுல போடுவியா சாப்பாடை? காலை இழுக்க கூடாது சாமிங்களா.
இருடா.
ஐயோ தாமரை அடிச்சு வரட்டிட்டு இருக்கான்.
தட்டெடு, தட்டெடு,
ஏ வாடா
தட்டெடு.
சாய்ராம்.
சாய்ராமுக்கு சாப்பாடு.
சாய் சாய் குட்டி, இவங்க வெளியில வந்துருவாங்க. சாய் குட்டி சாப்பிடு.
அதனால இந்த அட்டை பாக்ஸ் சேஃப்டிக்கு.
கதவு போட தட்டிக்கும்.
ஆமாம், இங்கே கதவு போடணும். இந்த அட்டை பாக்ஸ் சேஃப்டிக்கு. சாய்ராம் சாப்பிட்றாங்களா? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறாங்க.
ஆமரேஷ் ம் சாப்பிடுங்க.
தாமரையோட ஃபஸ்ட் டைம் சாப்பாடை பாருங்க. ஏன் சாப்பிடுதுங்கம்மா? என்ன பண்ணுதுங்க ரெண்டும்? சாப்பிடுதுங்கம்மா ரெண்டுமே. அதான் பல்லெல்லாம் விறு விறுன்னு இருக்கு. ம் ஆ இது வந்து நம்ம ரோஜா சாப்பிட்றாங்க. நம்மளோட மீனுக்குட்டி சாப்பிட்டா.
மீனுக்குட்டி மீனுக்குட்டி.
வந்து நம்ம வீட்டு காமாட்சி எண்ணெய் ஊற்றுனாலும் அந்த பாப்பா காமாட்சி பாப்பா சாப்பிட்றா. இந்த காமாட்சி பாப்பா சாப்பிட்றா.